இயேசு கலிலேயாவுக்கு சென்றார். அவர் கடவுளின் நற்செய்தியை உரைத்து, காலம் நிறைவேறிற்று, கடவுளின் அரசு அண்மையில் உள்ளது, உங்கள் வழிகளை மாற்றி நான் கொண்டு வரும் நற்செய்தியை நம்புங்கள் என்றார். இயேசு தாம் வளர்ந்த நாசரேத்துக்கு வந்தபோது ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு போனார். அங்கே எசாயா இறைவாக்கினரின் நூலிலிருந்து பின்வரும் பகுதியை வாசித்தார். ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் என்னை தேர்ந்தெடுத்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தி சொல்ல அவர் என்னை அனுப்பியுள்ளார். சிறைப்பட்டவரிடம் நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்றும், பார்வையற்றவரிடம் நீங்கள் காண்பீர்கள் என்றும், ஒடுக்கப்பட்டோரிடம் நீங்கள் மீட்படைவீர்கள் என்று கூறவும், மேலும் கடவுளின் இரக்கத்தின் காலத்தை அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். இயேசு தொழுகை கூடத்தில் இருந்தவர்களுக்கு விளக்கம் அளித்தார். நீங்கள் இப்போது கேட்ட சொற்கள் இன்று நிறைவேறி உள்ளன என்றார். முதலில் அவர்கள் மலைத்து போயினர். தங்களுள் இவர் யோசேப்பின் மகன்தானே என்று நினைத்து கொண்டனர். இதை அறிந்த இயேசு, எந்த இறைவாக்கினரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்றார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்கள் இதை கேட்டபோது மிகுந்த சினமுற்றனர். அவர்கள் சினமுற்றெழுந்து இயேசுவை மலையுச்சியிலிருந்து கீழே தள்ளி கொல்வதற்காக நகருக்கு வெளியே கொண்டு போயின. ஆனால் அவர்களால் இயேசுவுக்கு எந்த தீங்கும் செய்ய முடியவில்லை. இயேசு கலிலேய கடலோரம் வந்தார். அங்கே பேதுரு என்ற சீமோனையும் அவருடைய சகோதரர் அந்திரேயாவையும் கண்டார். அவர்கள் மீன் பிடிப்பவர்களானதால் தங்கள் வலைகளை போட முனைந்து நின்றனர். இயேசு அவர்களிடம், என்னுடன் வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்றார். அவர்கள் இருவரும் தங்கள் வலைகளை உடனே விட்டுவிட்டு இயேசுவை பின் சென்றனர். சிறிது தொலைவு சென்ற பின் இயேசு செபதேயுவின் மகனாகிய யாக்கோபையும் அவருடைய சகோதரர் யோவானையும் கண்டார். அவர்கள் தங்கள் தந்தையுடன் படகில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். இயேசு அவர்களை அழைத்தார். உடனே அவர்கள் படகையும் தங்கள் தந்தையையும் விட்டுவிட்டு இயேசுவை பின் சென்றனர்.